இன்றைக்கி நம்ம வீடியோவில் எயிட்டிஸ் நைன்ட்டீஸோட ஃபேவரட்டான இலந்த வடை தான் செய்ய போகிறோம். இந்த இலந்த பழத்தை நம்ம ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடும் போது நம்ம பற்கள் ஸ்ட்ராங்காகும், பாடி ஹீட்டை கண்ட்ரோல் பண்ணும், நமக்கு ஞாபகத்திறனை அதிகரிக்கும். இந்த இலந்த வடையை பார்க்கும்போது சின்ன வயசில் நம்ம சாப்பிட்ருப்போம் பார்த்தீங்களா, இலந்த பழ ஜாம், இலந்த வடைலாம், அந்த ஞாபகம் தான் எனக்கு வந்துச்சு. அந்த டேஸ்ட்டை மறாமல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? தேவையான பொருட்கள்: இலந்த பழம், வெல்லம், வரமிளகாய், புளி, உப்பு. மிக்சி ஜாரில் வரமிளகாய், உப்பு சேர்த்து லைட்டாக ஒரு அடி அடித்து எடுத்துக்கோங்க. அது கூட வெல்லம், புளி, அதுக்கப்புறம் இலந்த பழத்தை அப்படி நசுக்கி பார்த்துக்கோங்க. புழு எதுவும் இருக்கான்னு செக் பண்ணிட்டுக்கோங்க. அதையும் அது கூட சேர்த்து லைட்டாக ஒரு அடி அடித்து எடுத்துக்கோங்க. ஒன்று ரெண்டு கொட்டை மட்டும் நசுங்கினா போதும். இப்போ இந்த பேஸ்ட்டை ஒரு பிளேட்டில் சின்ன சின்னதாக வட்ட வட்டமாக வடகம் மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வாழை இலையில கூட தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ தட்டி எடுத்ததுக்கப்புறம் நம்ம வெயிலில் ரெண்டு நாள் நல்லா காய வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான இலந்த வடை ரெடி. நம்ம சின்ன வயசில் சாப்பிட்டோம் பார்த்தீங்களா, அதே டேஸ்ட்டில் இருந்துச்சு. நீங்கள் அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்.